இந்த வீடியோவில் பெண்களாகிய நமக்குண்டான ஒரு அழகான திக்ர், ஒரு எளிமையான திக்ரை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக பெண்களாகிய நமக்கு மன அழுத்தம், கவலை, நோய், வீட்டிலே இருக்கக்கூடிய அனைவருக்கும் அவர்கள் செய்ய வேண்டிய பொறுப்புகள், இப்படியாக பல பணிகளிலே நம்மளை நம்ம ஈடுபடுத்தி கொண்டிருக்கோம். இதே பெண்களை போன்றுதான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பு மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களும் இருந்தாங்க. அன்றைய தினத்திலே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க தன்னுடைய வீட்டு வேலையின் காரணமாக அவர்களுடைய இரண்டு கைகளும் காய்ந்த நிலையிலே இருக்கிறது. அதற்கு முன்பாக நடந்த போரிலே அவங்க பல சஹாபாக்களுக்கு உதவி செய்தாங்க, மருத்துவ உதவி. இதன் மூலமாகவும் அவங்களுடைய கையிலே ஏற்பட்ட சில காயங்கள், வீட்டு வேலையினுடைய காயங்கள், இப்படி நாளுக்கு நாள் அந்த வலி என்பது அதிகமாகிக் கொண்டே சென்றன. ஒரு நாள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து அவர்களிடத்திலே இருக்கக்கூடிய அடிமைகள் யாராவது எனக்கு வீட்டில் வேலைக்கு உதவியாக வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு நினைச்சி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களிடத்துலையும் இதை சொன்ன உடனே அவங்க சொல்றாங்க, நீங்க உங்களுடைய தந்தை முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சந்தித்து நீங்க அடிமை யாரேனும் ஒருவரை நீங்க வாங்கி உங்களுடைய வீட்டு வேலைக்கு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க தன்னுடைய தந்தையான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க செல்றாங்க. ஆனா அங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இல்லை. பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டிற்கு வந்ததும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட உங்களை சந்திக்க உங்களுடைய அன்பு மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த நேரம் வந்து சஹருடைய நேரமா இருக்குது. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த நேரத்துல வந்திருக்காங்களா, என்னவா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு ஃபாத்திமா நாயகி அவங்க வீட்டுக்கு போறாங்க. அங்க போயிட்டு நீங்க வீட்டிற்கு வந்ததை ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க எனக்கு அறிவி சொன்னாங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்த நோக்கத்தை சொல்றாங்க. அல்லாஹுடைய தூதரே, என் அருமை தந்தையே, எனக்கு பணிவிடை செய்வதற்கு ஏதாவது அடிமைகள் உங்களிடத்தில் இருந்தால் இங்கே என்னிடம் அனுப்பி வையுங்கள், எனக்கு மிக உதவியாக இருக்கும் வீட்டு வேலைக்காக அப்படின்னு கூறுறாங்க. அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹதீஸ் புகாரிலே பதிவு செய்யப்படுகிறது, மூவாயிரத்தி எழுநூற்றி ஐந்தாவது ஹதீஸாக அலி ரலியல்லாஹு அன்ஹு இதை அறிவிக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம், அடிமைகள் உங்களிடத்திலே இருப்பதை விட உங்களுக்கு அதை விட சிறப்பிற்குரிய ஒன்றை நான் கற்றுத்தரட்டுமா அப்படின்னு ஃபாத்திமா நாயகி கிட்ட கேட்குறாங்க. உடனே ஃபாத்திமா நாயகி அவங்க நமக்கு ஏதோ கற்றுத்தர போறாங்க, இதன் மூலம் நம்மளுடைய வேலைகள், நம்முடைய வேலை பளுக்கள், நம்முடைய நோய்கள், நம்முடைய கவலைகள் குறையும் அப்படின்னு நினச்சிட்டு கற்றுத்தாருங்க என ஆர்வத்தோடு கேட்குறாங்க. அந்த நேரத்திலே நபி அவர்கள், நீங்கள் இருவரும், அதாவது அலி அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களும் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களை நோக்கி, நீங்கள் இருவரும் படுக்கைக்கு செல்லும் முன் முப்பத்தி நான்கு தடவை, அதாவது முப்பத்தி நான்கு முறை அல்லாஹ் அக்பர் என்று சொல்லுங்கள், முப்பத்தி மூன்று முறை சுப்ஹான் அல்லாஹ், முப்பத்தி மூன்று முறை அல்ஹம்துலில்லாஹ் என கூறிவிட்டு இந்த துஆவையும் நீங்கள் ஓதுங்கள் என கூறுறாங்க. உங்களுக்கு அடிமை இருப்பதை விட சிறந்த அழகிய திக்ர் அப்படின்னு சொல்றாங்க. அந்த துஆ என்ன அப்படின்னா, இந்த ஹதீஸ் வந்து ஹாக்கிம்ங்கிற நபிமொழி தொகுப்பிலே இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. அந்த துஆ என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம ரப்பஸ் சமாவாதி சபஇ ஓ ரப்பல் அருளி ஓ ரப்பல் அர்ஷில் அலீம் ரப்பனா ஓ ரப்ப குல்லி ஷெய்இன் ஃபாலிகல் ஹப்பி ஒன்னவா ஓ முன்சிலத் தௌராத்தி வல் இன்ஜீலி வல் ஃபுர்கான் அஊது பிக மின் ஷர்ரி குல்லி ஷெய்இன் அன்த ஆஹிரும் பினாசியதிஹி அல்லாஹும்ம அன்தல் அவ்வல் ஃபலைஸ கப்லக ஷைஉ வ அன்தல் ஆஹிர் ஃபலைஸ பஅதக ஷைஉன் வ அன்தல் ஸாஹிர் ஃபலைஸ ஃபௌகக ஷைஉன் வ அன்தல் பாத்தின் ஃபலைஸ தூனக ஷைஉன் இக்லி அன்னத் தைன வ அக்னினா மினல் ஃபக்ர். இந்த துஆவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, இறைவா, ஏழு வானங்களின் அதிபதியே, பூமியின் அதிபதியே, மகத்தான அரியணையின் அதிபதியே, எங்கள் இறைவா, அனைத்து பொருட்களின் அதிபதியே, தானிய வித்துக்களையும் விதைகளையும் தாவரங்களையும் முளைக்க செய்பவனே, நாலு மறைகளை அருளியவனே, அனைத்து பொருட்களின் தீங்கிலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன். முன்னெற்றி ரோமங்களை நீயே பிடித்துள்ளாய். நீயே முதலானவன், வேறெதுவும் இல்லை. நீயே இறுதியானவன், உனக்கு பிறகு வேறெதுவும் இல்லை. நீயே மேலானவன், உனக்கு மேலே வேறொன்றும் இல்லை. நீயே அடித்தளமானவன், உனக்கு கீழே வேறொன்றும் இல்லை. எங்கள் கடன்களை நிறைவேற்றி வைப்பாயாக, எங்கள் கடன்களை நிறைவேற்றி வைப்பாயாக, எங்களுடைய கடன்களை நிறைவேற்றி வைப்பாயாக, வறுமையிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. சுப்ஹானல்லாஹ், என்ன ஒரு அழகிய துஆவை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் இதை வளமையில் ஓதி நம்மளும் பயனடைவோமாக. நம்முடைய கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள், துயரங்கள், கடன்கள், மற்றவர்களிடத்தில் சொல்ல முடியாத வேதனைகள் எல்லாத்தையும் இந்த துஆவை கொண்டும் இந்த திக்ரை கொண்டும் அல்லாஹ் போக்குவானாக. ஆமீன். நீங்களும் ஆமீன் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.